ஒரு மத்தியம வாசலோ அல்லது உச்ச வாசலோ இதுபோல் தெற்கு பகுதியிலையும் கொடுத்துருந்தா மட்டும்தான் அந்த வீடு எப்போவுமே செல்வங்கள் நிறைந்த வீடாக. இல்லை கிழக்கு பகுதியோ வடக்கு பகுதிகளோ ஜன்னல்கள் இல்லாத அமைப்புகளோ இருந்தாலும் கூட பண வரவு அப்படிங்கிறது தடைப்படும். தென்மேற்கு மூலையில் பீரோ வைக்கக்கூடாது.
ஓ.
தென்மேற்கு மூலை பகுதியிலிருந்து குறைஞ்சது ஒரு 2 அடியிலிருந்து 3 அடி கிழக்கு தள்ளி வைக்கணும்.
ஓ.
பொதுவாகவே வடக்கு பகுதியில் எப்பொழுதுமே செல்ஃப் அமைச்சு இல்லை லாஃப்ட் கொடுத்து வெயிட்டான பொருள்களோ இல்லை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எந்த பொருளுமே வைக்கக்கூடாது.
ம்.
உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை பார்க்கலைன்னா கூட இனிமேல் போகிற இடங்களை பாருங்கள். வடக்கு சுவரொட்டி யாராவது ஒருத்தவங்க கட்டல் போட்டு படுத்திருந்தாங்கன்னா அந்த வீட்டில் தீர்க்க முடியாத நோயோட யாரோ ஒருத்தர் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
கிழக்கு பகுதி அடைபட்டு இருந்தாலும் பெண் குழந்தைகள் இருக்கிற வீடு சிறப்பாக இருக்கும்.
ம்.
இதே கிழக்கு ஓப்பனாக இருக்குது, வடக்கும் ஓப்பனாக இருக்குது, நல்லா இருக்குது, நான் ஓடிஎஸ் கொடுக்குறேன்னு கொடுத்தாங்கன்னா அந்த இடம் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கும். நகை, நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய நகை பணம் சேரணும் அப்படின்னீங்கன்னா வடக்கு பகுதி சரியாக இருந்தால் மட்டும்தான்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருடைய ஒரு நியாயமான ஆசை அப்படின்னா நம்மளோட வீடு வந்து எப்பவுமே மங்களகரமானதாக லட்சுமிகரமானதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம நல்லா உழைக்கணும். உழைக்கிறதுக்கான வாய்ப்பை அந்த வீடு தான் தருது அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதே மாதிரி நாம சம்பாதிக்கிற பணமானது விரைய செலவுகள்லாம் இல்லாம ஒரு சேமிப்பா அது தங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். தங்கங்கள் நிறைய வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். அப்ப அந்த வீடானது லட்சுமிகரமான ஒரு வீடா இருக்கணும், பணத்தை சேமித்து தரும் ஒரு வீடாக இருக்கணும். அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கணும், இதுக்கும் வாஸ்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தான் இன்னைய நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்க போறோம். சத்குரு வாஸ்து தங்கதுரை அவர்கள் நம்மளோட நிகழ்ச்சியில இணையறாங்க. வாங்க பல தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
நம்ம முதல்ல சொன்னது போல உழைத்தால் தான் பணம் சேரும்.
ம்.
ஆனா அந்த உழைக்கிறதுக்கான வாய்ப்பை கூட நம்ம வசிக்கிற அந்த வீடு தான் தருது அப்படின்னு நாம நினைக்கிறோம்.
ம்.
நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி நாம போற இடத்துல ஒரு நல்ல வாய்ப்புன்னும் போது அது நிரந்தரமா இருக்கிறது கூட அந்த வீட்டினுடைய சக்தி.
ம்.
ஏன்னா வீட்டுல இருந்து வெளியே கிளம்பும் போதே பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நல்ல நேரமா பார்த்து.
ம்.
அப்போ வீடுங்கிறது தான் அனைத்து சக்திகளையும் நம்ம எல்லாம் நினைக்கிறோம்.
ம்.
வீடுனா ஒரு 4 செவுரு ஒரு கூரை தானே அப்படின்னு.
ம்.
நம்மளுடைய இன்பம் துன்பம் ஆசை கனவுகள் எல்லாத்தையும் தாங்கி நிற்கிற சுவர் தான் அது.
ம்.
அது ஒரு உயிரோட்டமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. இப்ப இந்த லட்சுமிகரமான வீடு அப்படின்னா அது என்ன வீடு சார்?
ம்.
பொதுவாகவே இப்போ இந்த வீடுன்னு எடுத்துட்டால் அதில் எல்லாருமே விரும்புகிறது ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை.
ம். ஆமா.
இரண்டாவது வந்து இந்த லட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடுகள் தான் எல்லாருமே விரும்புகிறோம்.
ஆமா.
அப்படிப்பட்ட வீடுகள் வந்து எப்படி அமைக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு வீட்டிற்கு வடக்கு திசையும் தெற்கு திசையும், ஏன்னா வீட்டுடைய வடக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் வந்து வாஸ்து சரியான அமைப்பில் ஒரு மத்தியம வாசலோ அல்லது உச்ச வாசலோ இதுபோல் தெற்கு பகுதியிலையும் கொடுத்துருந்தா மட்டும்தான் அந்த வீடு எப்போவுமே செல்வங்கள் நிறைந்த வீடாக இருக்குது.
ம். ம். வீடா.
அதுபோல் இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறப்ப வடக்கு தான் குபேரனுக்கானது.
ம். ம்.
அந்த குபேரன் வரணும்னா தெற்கு குருவும் நமக்கு வந்து அனுகிரகம் கொடுக்கணும்.
ம்.
குருவோட அனுகிரகம் இருந்தால்தான் குபேரனோட அனுகிரகம் கிடைக்கும்.
சரி. ம்.
இல்லாட்டி குபேரன் வரமாட்டார்.
வரமாட்டேன்.
ஏன்னா குருங்கிறது தொழிலுக்கானது.
ம்.
ஏதாவது ஒரு வேலையோ தொழிலோ செய்யும் பொழுது தான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது குபேரன் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது பொதுவான இயற்கை விதி.
ம். ம். சரி.
அப்போது ஒரு வீட்டுக்கு வடக்கு பகுதியில் ஏதாவது உயரமான மரங்களோ கொடிகளோ செடிகளோ இல்லை கிழக்கு பகுதியோ வடக்கு பகுதியிலோ ஜன்னல்கள் இல்லாத அமைப்புகளோ இருந்தாலும் கூட பணவரவு அப்படிங்கிறது தடைப்படும்.
ம். ம்.
அப்போது கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் இருந்து வடக்கு பகுதிகள் ஜன்னல்கள் இல்லைனாலும் பணவரவு தடைபடும்.
ம். ம். சரி.
அதுபோல் வடக்கு பகுதியில் ஜன்னல் இருந்து கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்மகனுக்கு அவர் செய்யக்கூடிய தொழிலையோ இல்லது வேலை பார்க்குற இடத்துல இருந்து ப்ரொமோஷனோ எதுவுமே கிடைக்காது.
ம். ஓ! சரி.
அதனால எப்போவுமே இந்த பணம் வரவுக்கான இடம் அப்படின்னாலே வடகிழக்கு பகுதியாக நம்ம எடுத்துக்கலாம், வடக்கும் கிழக்கும் பகுதியாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அதே போல் இதை சேமித்து வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைருதி மூலை அப்படிங்கிறோம், கன்னி மூலை அப்படிம்பாங்க.
ஓகே. ஆமா.
ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலை அப்படிங்கிறோம். அப்போது இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறத இதில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பெரும்பாலும் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு எந்த இடத்துல பீரோ வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியறதில்ல.
ஆமா. ம்.
தெரிஞ்சாலுமே அதில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
வடக்கு பார்த்து வைக்கலாமா இல்லை கிழக்கு பார்த்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லி இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போது இதில் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தென்மேற்கில் வச்சா பீரோ வச்சாலே போதும், இல்லை பணம் பெட்டகம் வைத்தால் போதும், பணம் கொட்டி கிடக்கும் அப்படிங்கிறாங்க.
தென். ஆமா.
அது அப்படி இல்லை.
ம்ஹ்ம்.
தென்மேற்கு மூலையில் பீரோ வைக்கக்கூடாது.
ஓ!
தென்மேற்கு மூலை பகுதியிலிருந்து குறைஞ்சது ஒரு 2 அடியிலிருந்து 3 அடி கிழக்கு தள்ளி வைக்கணும்.
ஓ.
அப்படி இல்லைன்னா தென்மேற்கு மூலையிலிருந்து ஒரு 3 அடி வடக்கு தள்ளி கிழக்கு முகமாக பார்த்து வைக்கணும்.
ஓ.
அப்போ தான் அந்த இடத்துல பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
தென்மேற்கு மூலை சார்ந்து வடகிழக்கிலிருந்து நேராக தென்மேற்கு மூலை பார்க்கக்கூடிய அந்த மூலை வட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பணம் செலவு அதிகமாக வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
இல்லை ஏதாவது ஒரு காரணங்களுக்காக அந்த பணம் அந்த வீட்டை விட்டு வெளியேறிட்டே இருக்கும்.
ம்.
அதனால் இந்த பீரோ வைக்கிறதுல ரொம்ப கவனமாக வைங்க.
ம்.
வீட்டினுடைய தென்மேற்கு திசையில் இருந்து ஒரு 2 அடி தள்ளி வடக்கு பார்த்து வைக்கலாம், அல்லது வடக்கு திசையில் கிழக்கு பார்த்து வைக்கிறது சிறப்பு.
சரி. கண்டிப்பா.
இது எப்போவுமே பணத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அதுபோல தான் இப்போ அந்த தென்மேற்கு பகுதின்னு கொடுக்குறோம் இல்லைங்களா வீட்டுக்கு, அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கை காட்டிலும் சின்னதாக கொடுக்கணும்.
ஆமா. ம். ஓ! சரி.
இப்போ வடகிழக்கு பகுதியில் வந்து ஒரு 20க்கு 20 ஹால் கொடுத்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி வந்து ஒரு 10க்கு 10 அல்லது 16க்கு 10 அறையாக கொடுத்தாதான் அங்கே பணம் அப்படிங்கிறது மிச்சமாகும்.
ம். ஓ.
இதே வடகிழக்கு பகுதியில் ஒரு 10க்கு 10 அறையாக கொடுத்துட்டு தென்மேற்கு பகுதியில் ஒரு 20க்கு 20 பெட்ரூம் பெருசாக வேணும்னு சொல்லி போட்டிங்கன்னா அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது 100% தடைபடும்.
ம். ம். சரி.
அப்போது ஒரு கட்டிட அமைப்பை பொறுத்தும் இந்த பணம் வரவுக்கானது தடைபடும் அல்லது வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த வாஸ்து விதி.
ம். கண்டிப்பா.
அப்போது இப்போ தென்மேற்கு பகுதியில் ஒரு பெரிய அறையாக கொடுத்துட்றீங்க, ஒரு 20க்கு 20 இல்லை 20க்கு 16 கொடுத்துட்டு தென்கிழக்கு பகுதியில் பெரிய பெரிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20க்கு 20 கிச்சன் கொடுத்துருவாங்க.
ம். ஆ.
அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவை கொடுத்துரும்.
ம். ஓ! சரி, சரி.
அப்போது இந்த வீட்டில் எந்தெந்த அறைகள் எந்தெந்த அளவுகளில் அமைத்தால் பணம் வரவும் இருக்கும், வரக்கூடிய பணமும் அந்த வீட்டில் தங்கும் அப்படிங்கிறது நம்ம 100% வாஸ்து வச்சு சொல்ல முடியும்.
சரி. அளவுல இருக்கணும். ம். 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 முக்கியமா. கண்டிப்பா. இப்ப நம்ம வீடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரம்மாண்டமான வீடுகளா இருக்கும்பொழுது என்ன பார்த்தீங்கன்னா, வீடு பெருசா இருக்கும்.
ம். ம்.
ஆனா வீட்டுல ஆளே இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வீடுகள்லாம் இன்னைக்கு நிறைய பார்க்குறோம். ஆனா வீடு ரொம்ப சிறுசா இருக்கும். ஆனா உறவுகள் நிறைய இருப்பாங்க. ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடுறது, ஒரே இடத்துல உட்காந்து டிவி பார்க்கறது அப்படின்னு சொல்லி, அப்ப வீடு சின்னதாக இருந்தாலும் உறவுகள் நிறைய இருந்தது.
ம். ஆமாம்.
ஆனா பெரிய வீடுகளா இருக்கு, உறவுகளே இல்லாம ஒரு ஒரு வீடெல்லாம் பூட்டியே தான் இருக்கும். யாரும் இல்லப்பா, எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்லாம் சொல்ல நம்ம கேள்விப்படுறோம்.
ஆமாம். ம். ம்.
இப்போ வீடினோட அமைப்பு அப்படிங்கிறது வந்து வாஸ்துல ஒரு மிகப்பெரிய முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
முக்கியம்.
நீங்க சொன்னது போல இந்த சமையலறை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பெரிய வீடுகள்ல அதிகமான அளவுல அமைக்கப்படுது.
ம். ம். ம்.
இப்போ அளவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க.
ம்.
இப்போ இந்த கிச்சனை பத்தின இன்னும் கொஞ்சம் தகவல்கள் கொடுத்தீங்கன்னா நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ம். இப்போது பொதுவாகவே இந்த சமையலறை எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வடக்கு சுவரில் ஃபுல்லாக செல்ஃபாக வச்சுருப்பாங்க.
ஆமா.
கிழக்கு சுவரில் உங்களுக்கு அந்த லாஃப்ட் கொடுத்துருப்போம்.
ம். ஆமா
ப்ளஸ் வந்து அந்த இடத்துல தான் நம்ம பாத்திரங்கள் கழுவக்கூடியதுக்கான ஒரு அமைப்பை கொடுத்துருப்போம்.
ஆமா.
தென்கிழக்கு தெற்கு மூலையிலேருந்து ஒரு அடி விட்டு தான் நம்ம அடுப்பை வந்து மாட்டி வச்சுருப்போங்க.
கரெக்ட்.
அப்போது தெற்கு சுவரில் ஃபுல்லாக நம்ம வந்து செல்ஃப் அமைச்சு அதில் பொருள்களை பயன்படுத்தலாமா, இல்லை மேற்கு பகுதியில் பயன்படுத்தினா சிறப்பாக, இல்லை வடக்கு பகுதியில் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி இதை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்கணும்.
ம். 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 சரி.
அப்போது பொதுவாகவே வடக்கு பகுதியில் எப்பொழுதுமே செல்ஃப் அமைச்சு இல்லை லாஃப்ட் கொடுத்து வெயிட்டான பொருள்களோ இல்லை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எந்த பொருளுமே வைக்கக்கூடாது.
ம். ம். ஓ.
அப்படி வச்சாங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய கணவனுக்கும் மனைவிக்கும் எப்பொழுதும் தொடர்ந்து சண்டை வந்துட்டே இருக்கும்.
ம். ஓ.
அதனால் எப்பவுமே தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் தான் சமையலுக்கான பொருள்கள் அனைத்தையுமே அங்கே வைக்கணும்.
ம். ம். ம்.
அதுபோல் இப்போ நீங்கள் இந்த அடுப்பெல்லாம் சொல்கிறோம், இன்றைக்கி வர்ற மாடர்ன் கிச்சனில் நிறைய மாடல் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமா.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செல்ஃபு போட்டுட்டு அதில் வந்து ஒரு 1.5 அடியிலேருந்து 2 அடி அந்த அடுப்பு நேர் மட்டும் கட் பண்ணி கீழே இறக்கி வச்சுருப்பாங்க.
ஆமா.
இப்போ வர்ற புது மாடலாக தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
பட் அந்த மாதிரி செய்யக்கூடாது.
ஓ சரி.
எப்போவுமே அந்த பழங்காலத்தில் நம்ம எப்படி முறையாக நம்ம பெரியோர்கள் முன்னோர்கள்லாம் எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்களோ, அடுப்பை எப்படி அமைச்சிருந்தாங்களோ அதை சார்ந்து நீங்கள் புதுசாக கட்டக்கூடிய வீடுகளில் சரி, மிகப்பெரிய வீடுகளாக இருந்தாலும் அமைச்சால் மட்டும்தான் 100% பலன் கிடைக்கும்.
ம். ம்.
பழைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தரையில் தான் வச்சுருப்பாங்க.
ஆமா.
தரைக்கு அடியில் பள்ளம் தோண்ட மாட்டாங்க, பெரும்பாலும் தரைக்கு மேலே தான் இருக்கும்.
கரெக்ட்.
இப்போ வர்றப்ப தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கிறாங்க.
ம்.
அதுவே அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்ணுக்கு அதிக அளவு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தவறான அடுப்புகள்லாம் வைக்கக்கூடிய வீடுகளெல்லாம் பெரும்பாலும் பெண்கள் வந்து சமையலே செய்யறதில்ல, அதிகமாக ஹோட்டலுக்கு தான் பயணப்படுறாங்க.
ஓ சரி. ம். ம்.
அதனால் சமையல் அறையிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஒவ்வொரு பகுதியாக அமைச்சுக்கிட்டால் 100% பலன் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா. ஐயா குறிப்பிட்டது போல நம்ம வந்து சமையல் அறையில என்ன பண்றோம்னா, நம்ம அந்த பொருள்களை எடுக்கிறதுக்கு வசதியாக நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல தான் அந்த பொருள்கள் எல்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம். ம்.
ஆனா அப்படி இல்லாம நம்ம வந்து இந்த பக்கமா ரைட் ஹேண்ட் சைட்ல இருந்து எடுக்கிற மாதிரி நம்ம அறைகளை அமைக்க வேண்டியது அவசியமானது.
ஆமாம்.
இது நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும்.
ம்.
இன்னைக்கு ஒரு சிறந்த தகவல் நம்ம வந்து சமையல் அறையை பத்தி கொடுத்துருக்கோம்.
ம்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது நீங்க சொன்ன மாதிரி குபேர மூலை அப்படின்னு சொல்றது.
ம். ம்.
குபேர மூலையில அந்த பீரோ அப்படிங்கிறது வந்து எத்தனை அடிகள் தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு வந்து அந்த நம்மளுடைய அந்த படுக்கை அறையிலேயே நம்மளுக்கு அந்த சேமிப்பு அறையும் அப்படியே கபோர்டு மாதிரி வச்சு கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
ப்ளஸ் நம்மளுடைய கட்டில் இருக்கு, ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, இப்போ மாஸ்டர் பெட்ரூம்னு பாத்ரூமும் உள்ளேயே இருக்கு.
ம். ம். ம்.
இதுல என்ன மாதிரியான அமைப்புகள்லாம் தவறு? சரி.
இப்போது தென்மேற்கு அறையில் நீங்கள் பெட்டு கொடுக்குறீங்க, கட்டில் அமைச்சிங்கன்னா தென்மேற்கு மேற்கை ஒட்டியோ அல்லது தெற்கு சுவர் ஒட்டியோ தான் போடணும் கட்டல்.
ம். ம். சரி.
கிழக்கு சுவரை ஒட்டி கட்டல் வந்து போட்டு படுத்து தூங்கக்கூடாது.
ம்.
கிழக்கு சுவரை ஒட்டி கட்டில் போட்டு அதில் படுத்து தூங்குனாங்கன்னா அந்த வீட்டில் கணவன் மனைவிக்கு பிரிவை கொடுத்துரும்.
ஓ சரி.
இல்லாட்டி கணவன் மனைவி ரெண்டு பேருமே சண்டையை கொடுத்துரும், ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும்.
ம் ம் ம். புரியுது.
அதனால் கிழக்கு சுவரை ஒட்டி எப்பவுமே போடக்கூடாது.
ம்.
வடக்கு சுவரை ஒட்டி நீங்கள் கட்டல் போட்டு தொடர்ந்து படுத்திருந்தீங்கன்னா தீர்க்க முடியாத நோய்களை கொடுக்கும்.
ம்.
நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை பார்க்கலைன்னா கூட இனிமேல் போகிற இடங்களை பாருங்கள். வடக்கு சுவரொட்டி யாராவது ஒருத்தவங்க கட்டல் போட்டு படுத்திருந்தாங்கன்னா அந்த வீட்டில் தீர்க்க முடியாத நோயோட யாரோ ஒருத்தர் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம். ம். அதாவது தலை அந்த பக்கம் இல்லாம நம்ம கட்டலே ஒட்டுனா மாதிரி, ஒட்டுனா மாதிரி இருக்கக்கூடாது.
கட்டிலே வடக்கு சுவரொட்டி போட்டிருப்பாங்க.
புரியுது.
அந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது.
சரி.
அதனால் இதை கவனமாக பார்த்துக்கணும். அதுபோல் பெட்ரூமில் கிழக்கு பகுதியில் செல்ஃபு கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
கிழக்கு பகுதியில் வார்ட்ரோப் கொடுக்கக்கூடாது.
ம்.
கிழக்கு பகுதியில் லாஃப்ட்டும் கொடுக்கக்கூடாது.
கூடாது. ஓ சரி.
இது எப்பவுமே ஆணுக்கான மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும், ஆணுக்கான பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். சரி சரி.
வடக்கு பகுதியில் கொடுத்தீங்கன்னா பெண்ணுக்கான பாதிப்பையும், பெண்ணுக்கான மருத்துவ செலவுகளையும், பெண்ணுக்கான மன அழுத்தத்தையும் வடக்கு சுவரில் லாஃப்ட்டு, வார்ட்ரோப்பு அல்லது மேலே பரண் அமைப்பு கொடுத்தாலும் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். ஆ. ம்.
வடக்கும் கிழக்கும் சைடில் கொடுக்கக்கூடாது. தெற்கும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு அறையில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும்.
நல்லது. கண்டிப்பா. ம். அதே மாதிரி இப்ப நாம இப்ப சில தவறுகள் நாம வந்து வீட்டுல வந்து ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட வீடுகள்ல இருக்கும்போது சில தவறுகள் இருக்கதான் செய்யும்.
ம் ம்
அதுல வந்து எந்த மாதிரியான தவறுகளை வந்து நாம வந்து இப்ப ஷெல்ஃபு, அலமாரி அப்படிங்கிறத கூட நாம உடனடியே எடுத்துடலாம், அதெல்லாம் கூட பண்ண முடியும்.
ம் ம் ம்
எந்த மாதிரியான தவறுகள் வந்து கண்டிப்பாக உடனடியாக நிவர்த்தி செய்யப்படணும் அப்படின்னு பார்க்கப்படுது?
ம் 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 ம்
சமையலறை, படுக்கையறை, நம்மளுடைய வரவேற்பறை, முற்றிலுமே மூணிலுமே எது வந்து ஒரு பெரும் தவறாக நிறைய நீங்க உங்களுடைய அனுபவத்துல நிறைய பேருடைய வீடுகளுக்கு போயிருப்பீங்க.
ம்
அவங்க இதுதான் சரின்னு சொல்லி ஒரு வாஸ்து முறையை நெடுங்காலமா பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. அதுல வந்து இதுல முக்கியமாக மாற்றப்பட வேண்டியது ஒரு தவறான புரிதல்ல இந்த வாஸ்து போயிட்டு இருக்கு அப்படின்னா ஐயாவுடைய கருத்து எது?
ம் பெரும்பாலான இடங்களில் பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு சுவரில் தான் அதிகமாக பண்ணி வச்சுருக்காங்க.
வடக்கு கிழக்கு.
கிழக்கு, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி அப்படிங்கிறது நம்ம முகம், வீட்டோட முகம் அப்படிங்கிறது.
ம்.
அது ரூமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வடக்கும் கிழக்கு திசையிலையும் எப்போவுமே கனமான பொருள்கள், வெயிட்டான பொருள்கள், நிரந்தரமாக இருக்கக்கூடிய பொருள்கள் வைக்கக்கூடாது.
ம். ஓ சரி.
தெற்கும் மேற்கும் தாராளமாக நீங்கள் எவ்வளோ வெயிட்டான பொருள்கள் வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
ம்.
இது மட்டும் கவனமாக பார்த்தாலே பெரும்பாலான பாதிப்புலேருந்து நம்ம தவிர்க்க முடியும்.
ம். கண்டிப்பா. இப்போ நம்ம முதல்ல குறிப்பிட்டது போல இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்கணும் ஒரு வீடுன்னா அப்படின்னு சொன்னோம்.
ம். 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 ம்.
நம்ம இன்னைக்கு முக்கியமா பேசுறது நேயர்களுக்காக பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு சொல்லி, உழைப்பிற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இல்லை நல்லா படிச்சிருப்பாங்க, வேலையே கிடைக்காம கூட ரொம்ப நாள் இருப்பாங்க.
ம்.
ஒரு வேலை வேணும் இல்லையா? நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா வேலையே கிடைக்காது.
ம். ம்.
போற இடத்துலயும் வேலையில நிரந்தரமா இருக்க முடியாம இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு வீடுகள் நடக்கிறத நாம பாக்குறோம். இப்ப லட்சுமி கடாட்சியமான ஒரு வீடா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன அமைப்புகள் எந்தெந்த அளவுகள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்.
ம். இப்போது பொதுவாகவே இந்த பணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை நம்ம குறிப்பிடுறோம். ஏன்னா வடக்கு குபேரனை காணணுங்கிறோம். இப்போது ஒரு ஆண் மகனுக்கு தொழிலில் வெற்றி அடையணும், இல்லை அவர் போகக்கூடிய வேலையில் ப்ரொமோஷன் கிடைச்சா அடுத்தடுத்த கம்பெனின்னு அவர் போய் அதன் மூலிமா மிகப்பெரிய அளவில் பணம் ஈட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி எப்போவுமே சரியாக இருக்கணும்.
ம். ம். கிடைக்கும். ம்.
கிழக்கு பகுதி வந்து எல்லை வர கட்டப்படாத வீடாக இருக்கணும்.
சரி.
அதில் வந்து ரெண்டு விஷயமா நம்ம எடுப்போம். கிழக்கு பகுதி எல்லை வர கட்டப்பட்ட வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தா கிழக்கு ரோடு இல்லாமல் இருந்து
ம். ஓ.
எல்லை வரை கட்டினா அது தவறு.
சரி.
ஏன்னா அது பொதுச்சுவர் ஆயிரும் பக்கத்து வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கும்.
ஆமா.
அதனால் எப்போவுமே கிழக்கு பகுதியில் குறைஞ்சது ஒரு 5 அடி அளவுக்கு கொஞ்சம் கேப் இடைவெளி விட்டு கட்டினாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். விட்டணும். சரி சரி.
அப்போ தான் ஆண் வெற்றி அடைய முடியும்.
ம். ம். புரியுது.
வடக்கு பகுதியில் எடுத்துட்டிங்கன்னா வடக்கு பகுதி ரோடு இருந்து வடக்கு பகுதி எல்லை வரை வீடு கட்டியிருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு தான் அதிக அளவு பாதிப்பை கொடுக்கும்.
ம். ம். சரி.
பெண் ஒரு தொழிலுக்கு போகணும், தொழில் முனைவராக இருந்தாலும் அதில் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அல்லது ஒரு வேலைக்கே போனாங்கனாலும் நிரந்தரமாக அந்த வேலையில் இருக்க மாட்டாங்க பெண்கள்.
முடியாது. சரி.
இதே கிழக்கு பகுதி அடைபட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கிழக்கு பகுதி வந்து முழுக்க முழுக்க ஒரு பொதுச்சுவராக இருக்குது, அதில் கிழக்கு பகுதியில் ஜன்னல்களே இல்லை.
ம். ம். ம்.
அந்த வீட்டில் பெண் குழந்தைகள் மட்டும் 2 பெண் குழந்தை இருக்காங்க, இல்லது ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்கறதில்ல, அவங்க சூப்பராக இருப்பாங்க.
ஓ சரி.
அவர்கள் வேலை வாய்ப்பிலாகட்டும் படிப்புலையும் சரி மிகப்பெரிய அளவில் உயர்ந்து இருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா பெண் வடக்கு பகுதி தான் பெண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். வடக்கு பகுதி வந்து சரியான முறையில் ஜன்னல்கள் இருந்து தலைவாசலிருந்து கிழக்கு பகுதி அடைபட்டாலும் பாதிப்பு கொடுக்காது.
இருக்கு. ம். ஓ சரி.
அதனால் கிழக்கு பகுதி அடைபட்டு இருந்தாலும் பெண் குழந்தைகள் இருக்கிற வீடு சிறப்பாக இருக்கும்.
ம். ம். புரியுது.
ஓகேங்களா?
ம்.
இது மட்டும் ஒரு வீட்டில் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா.
அப்புறம் கிழக்கு பகுதி வந்து முழுக்க அடைபட்டே இருக்குது, என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் தவிக்கிறாங்க.
ம். புலம்பலா இருக்கு. ஆமா.
கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் அந்த கிழக்கு நடுப்பகுதியிலையோ இல்லை வடகிழக்கு ஒட்டிய பகுதியோ இல்லை தென்கிழக்கு ஒட்டிய பகுதியிலையோ குறைஞ்சது ஒரு 2 அடிக்கு ஒரு 6 அடி நீளத்தில் ஒரு ஓடிஎஸ் மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். அருமை. ம். ம்.
அது இன்னைக்கு பெரும்பாலானவர்களுக்கு தெரியறதில்லை. பட் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக 100% பலன் கிடைக்கும்.
ஓ. அதாவது ஒரு ஒரு பிழையை சரி பண்ணுவதற்கான ஒரு சரியான விஷயத்த சொல்லியிருக்கீங்க ஓடிஎஸ்.
ம். ம்.
ஆனா அது அப்படின்னா என்னங்கிறது என்னோட புரிதலுக்குமே தெரியல.
ம். ம்.
அதை பத்தியும் கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா பயனுள்ளதா இருக்கும்.
ம். இப்போது பழைய கால வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா முற்றம்னு சொல்லுவோம்.
ஆமா, முற்றம்.
4 பக்கம் வீடுகள் இருக்கும், அறைகள் அமைச்சிருப்பாங்க, நடுப்பகுதி மட்டும் ஓப்பனாக இருக்கும்.
ஆ. ஆமா, நடுவுல. ஆமா.
இது வந்து முற்றம். இன்றைய காலகட்டத்தில் அதான் ஓடிஎஸ்ங்கிறோம்.
ஓ.
ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று தென்கிழக்கு பகுதியிலையோ இல்லை கிழக்கு நடுப்பகுதியோ மேற்கு நடுப்பகுதியோ வடக்கு நடுப்பகுதியில் ஒரு 4க்கு 4 6க்கு 6 சைஸ் வந்து மேலேருந்து ரூஃப்லேருந்தே ஓப்பனாக கொடுத்துருப்பாங்க.
ஓ, சரி சரி.
அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது.
ம்.
கிழக்கு அடைப்பட்ட வீடுகளுக்கு ஓடிஎஸ் சூப்பராக இருக்கும்.
ஓ. ம்.
இதே கிழக்கு ஓப்பனாக இருக்குது, வடக்கும் ஓப்பனாக இருக்குது, நல்லா இருக்குது, நான் ஓடிஎஸ் கொடுக்குறேன்னு கொடுத்தாங்கன்னா அந்த இடம் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கும்.
ஓ.
அப்போ எந்த இடத்துல நம்ம எப்படி அமைப்பு கொடுத்தால் சிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல வாஸ்து முறை வச்சு கொடுத்தாங்கன்னா தான் 100% நம்ம பலன் எடுக்க முடியும்.
எதை கொடுக்கணும், ம். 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 ஆமா, ஐயா அவர்கள் வந்து நம்ம நிகழ்ச்சியில ஓடிஎஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நீ இஷ்டத்துக்கும் வச்சிடக்கூடாது.
நிச்சயமா.
எந்த பக்கம் அடைப்பு எந்த பக்கம் அடைப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கு.
ம். ம். ஆமாம். ஆமாங்க.
கண்டிப்பா அழகா சொன்னீங்க.
ம்.
அதாவது கிழக்கு பகுதி வடக்கு பகுதி அப்படின்போது எந்த பகுதி பாதிக்கும் பொழுது ஆண்மகனை பாதிக்குமா அல்லது பெண் பிள்ளைகளை பாதிக்குமா அப்படிங்கிற தெளிவும் நாம கொடுத்திருந்தோம்.
ம். ம்.
அதே மாதிரி வடக்கு பகுதிகளில் வந்து நெடுமையான இன்னைக்கு வந்து இருக்கிற கொஞ்ச இடங்கள்லயே எல்லாருக்கும் செடிகள் வைக்கிற பழக்கங்கள்லாம் இருக்கு.
ம்.
அதை கொஞ்சம் எல்லாரும் விரும்புறாங்க. இப்ப நம்ம வீட்டுக்குள்ள காம்பவுண்டுக்குள்ள வடக்கு பக்கமா வைக்கல அப்படின்னாலும் பக்கத்து வீட்டுல வச்சிருக்க செடி நம்ம வீட்டு வடக்கு பக்கமா இல்லதான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு.
ம்.
அவங்கள போய் நம்ம எடுங்கன்னு சொல்ல முடியாது. அது நம்மளை பாதிக்குமா?
ம். நிச்சயமாக பாதிக்கும்.
ம்.
அவங்க அதுக்காக தான் நம்ம காம்பவுண்ட் சுவர் ஒன்றுன்னு கொடுக்குறோம்.
ஆமா
இப்போது நம்ம தோட்டத்துக்காக இருந்தால் வரப்புன்னு கொடுப்போம், நம்ம வீடாக இருந்தால் காம்பவுண்ட் சுவர். ஏன் எல்லை காம்பவுண்ட் சுவர் அப்படிங்கிறது கம்பி வேலி, காம்பவுண்ட் சுவர், வரப்பு, இது எல்லாமே எல்லையை தீர்மானிக்கக்கூடியது.
ஆமா, கரெக்ட்.
எல்லை கோடு அதுதான். நம்மளுடைய எல்லைக்குள்ளே நம்ம சரியாக இருந்தாலே போதும், மற்றவங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
ம். தேவை.
அந்த பக்கத்து மரம், வடக்கு பகுதியோ கிழக்கு பகுதியோ மரம் உயரமாக வளர்ந்து நம்ம காம்பவுண்டுக்குள்ளே அது சாய்ந்து வந்தாலும் கூட நம்மளுக்கு பாதிப்பு கொடுக்கும்.
ம்.
நம்ம தான் அவங்கள்ட்ட சொல்லி அந்த மரத்தை எடுக்க சொல்லணும்.
எடுக்க சொல்லணும்.
அதை விட்டுட்டு நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, மரத்தோட நிழல் மட்டும்தான் நம்ம பக்கம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம விடக்கூடாது. விட்டால் நிச்சயமாக பாதிப்பு கொடுக்கும்.
பாதிப்பு வரும். கண்டிப்பாக. இப்போ ஜன்னல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் ஜன்னல்கள் அமைப்பது அவசியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம். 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 ம்.
இந்த ஜன்னல்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது மிக முக்கியம்.
ம்.
பொதுவாக கிழக்கு பக்க சுவர்கள்ல 2 ஜன்னல்கள் வச்சிருப்பாங்க. நமக்கு தெரிந்த வரைக்கும் நம்ம பார்த்த வீடுகள்ல 2 பெரிய ஜன்னல்கள் வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
பட் அது மூடின நிலையில இருக்கும். சில வீடுகள்ல திறப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்காது.
ம்.
ஏன்னா அடுத்த வீட்டோட சுவர் இடிக்கிற மாதிரியான அளவுக்குலாம் இப்போ வீடுகள்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ஆ.
ஸோ அந்த அளவு கூட இடைவெளிகள் விட்டு வீடுகள் கட்டுறது இல்லை.
ம்.
அப்போ திறக்க முடியாத அளவிலான ஜன்னல்கள் கூட இருக்கக்கூடும்.
ம்.
ஜன்னல்கள்ங்கிற அமைப்பே போதுமானதாக இருந்தா போதுமா, இல்ல அது திறந்து மூடும் அளவிற்கானதாக இருக்க வேண்டுமா?
ம். இப்போது தெற்கு மேற்கு பகுதியில் ஜன்னல்கள் வைக்கணும் அவசியம் இல்லை.
தெற்கு மேற்குல.
தெற்கு மேற்கு இருந்தால் நல்லது, இல்லைனாலும் பெருசாக பாதிப்பு கொடுக்காது.
ம். சரி.
ஆனால் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் கண்டிப்பாக ஜன்னல்கள் வேணும்.
ம்.
ஜன்னல்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும்.
சரி.
கிழக்கு ஜன்னல்கள் எதுக்காகன்னா நம்ம சூரிய ஒளி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம்.
உள்ள வர
பட் பக்கத்து வீடு பொதுச்சுவராக இருந்தால் அந்த இடத்துல ஜன்னல் வச்சாலும் வைக்கலைனாலும் எந்த பயனும் இல்லை.
இல்லை. ஆமாம்.
அதே போல் வடக்கு வந்து வரவுக்கானது, பண வரவு கொடுக்கறது எல்லாமே வடக்கு திசை தான்.
சரி சரி.
மண், மனை, பொருள், பணம், இது எல்லாம் கொடுக்கக்கூடிய. அதே மாதிரி நகை, நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய நகை பணம் சேரணும் அப்படின்னீங்கன்னா வடக்கு பகுதி சரியாக இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே சேரும். வடக்கு பகுதி அடைபட்ட அமைப்பாக இருந்துச்சுன்னா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்கும், கடனை தான் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். பாதிப்பு ஏற்படும். ம் ம்.
கடனாலேயே ஒரு வீடு ஏலத்துக்கு போகுது அப்படின்னா அது வடக்கு பகுதி பாதிக்கப்பட்ட வீடாக இருக்கும்.
ம் ம்.
நிறைய இடங்களில் வடக்கு பகுதியில் ரோடெல்லாம் இருக்கும், வடக்கு பகுதியில் காலி இடம் இருக்கும்.
ஆமாம். ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போர்ட்டிகோ போடுறோன்னு சொல்லி ஃபுல்லாக வந்து அதை மறைக்கிற அளவுக்கு வடக்கு பகுதியில் வந்து இழுத்து கட்டுவாங்க.
சரி.
அப்படி இல்லைன்னா அந்த போர்ட்டிகோவுக்கு வீட்டை விட கனமாக கருங்கல்லாலையெல்லாம் நிறைய வீட்டில் கட்டியிருக்காங்க.
ஓ! சரி சரி.
காங்கிரீட் கூரைகள் வெயிட்டாக ஈசானிய பகுதியில் வடக்கு பகுதியில் போர்ட்டிகோ கட்டியிருக்காங்க. அதுபோல் அமைப்புகளும் பண வரவை தடுக்கும், கடனுக்கு தான் கொடுக்கும்.
ம் ம். ம்.
அப்போ இந்த இடம் வந்து ஒரு ஆண் மகனை முழுமையாக வருமானம் இல்லாதவனாக பண்ணிடும்.
மாற்றிடும். ம். சரி சரி.
அதனால் நீங்கள் ஜன்னல்கள்னு கொடுத்தா போதும்லாம் எடுத்துக்கக்கூடாது.
ம்.
ஜன்னலுக்கான வெளிச்சம் வேணும், அதுக்கான இடைவெளியும் வேணும், பாரமும் இல்லாத இருக்கணும்.
இன்னும் பாரம் இல்லாமல்.